நம்மகிட்ட எத்தனை கோழிகள் மொத்தம் இருக்குண்ணே?
800 கோழி இருக்குண்ணே. பியூர் நாட்டுக்கோழிண்ணே.
பியூர் நாட்டுக்கோழி.
பியூர் நாட்டுக்கோழி, அதாவது குப்பை கோழின்னு சொல்லுவாங்க, அந்த ரக கோழிகள்.
ஓ.
இந்த முட்டை விடுற கோழி ஒரு 500 கோழி இருக்குண்ணே.
ம்.
சேவல் ஒரு 10-80 சேவல் இருக்கும்.
ஓகே.
ஆமாம், குஞ்சு ஒரு 300 குஞ்சுகள் இருக்குது.
ஓகேண்ணே.
வேடை பருவத்தில் ஒரு 200 போல் இருக்கும்.
கிடங்கு எதனால வச்சிருக்கீங்க, என்ன காரணம்ண்ணே?
ஏன்னா இது வாத்து குளிக்கிறதுக்காண்டி, அதுக்காண்டி இந்த கிடங்கு வச்சுருக்கோண்ணே.
ஆ. இப்போ வந்து கோழி கேட்காங்கன்னா கோழி கொடுக்கலாம்.
கோழி கொடுக்கலாம், குஞ்சு கேட்டால் குஞ்சு கொடுக்கலாம்.
ம்.
எங்கேனாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி பண்ணிடலாம்.
டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கீங்களா?
பண்ணிட்டு தான் இருக்கும், பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆமாம், பண்ணிட்டு தான் இருக்கோம்.
பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணே.
அண்ணா தங்கள் பெயர்?
கார்த்திக், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், பத்தமடை, ஸ்ரீ தங்கம் நாட்டுக்கோழி பண்ணை.
நம்ம முகவரி சொல்லுங்க. நம்ம பண்ணையோட நேம் என்னண்ணே? கரெக்டாக நம்ம பண்ணையோட லொக்கேஷன் கரெக்டாக சொல்லுங்க.
இந்த பத்தமடை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் வரும்ண்ணே கரெக்டாக.
பண்ணை எத்தனை வருட காலமாக நடத்திட்டு இருக்கீங்கண்ணே?
நான் பண்ண ஒரு 15 வருஷமாக வச்சுட்ருக்கோண்ணே.
சரி, நம்ம பண்ணையில என்னென்னலாம் வளர்த்துட்டு இருக்கீங்க அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணே.
நாட்டுக்கோழி, மலை மாடு, கொடியாடு, வாத்து, இப்போ வாத்துலேயே நாட்டு வாத்து, கூஸ் வாத்து, பெக்கிங் வாத்து, புறா, குதிரை எல்லாமே, நாய் எல்லாம் வளர்த்துட்டு.
ம். ம். ஓகே. ம். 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 ஆ. ஒருங்கிணைந்த பண்ணை தான் நம்ம வச்சிருக்கீங்கண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே, எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது.
எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. சரி, இந்த வீடியோல நம்ம கோழியை பற்றி பார்க்கலாம்ண்ணே.
ஆ பார்க்கலாம்.
சரி, நம்மகிட்ட எத்தனை கோழிகள் மொத்தம் இருக்குண்ணே?
800 கோழி இருக்குண்ணே.
800 கோழி மொத்தம்.
800 கோழி இருக்குது.
சரி, ஓகே. என்ன விதமான கோழிகள் வளர்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஏன்னா இது வந்து பியூர் நாட்டுக்கோழிண்ணே.
பியூர் நாட்டுக்கோழி.
பியூர் நாட்டுக்கோழி, அதாவது குப்பை கோழின்னு சொல்லுவாங்க, அந்த ரக கோழிகள்.
ஓ, அந்த ரக கோழிகள்.
கோழிகள். ஆமாம் ஆமாண்ணே.
சரிண்ணா, எத்தனை சேவல் இருக்கு, எத்தனை பெட்டை கோழி இருக்கு, முட்டை விடுத கோழி எவ்வளோ இருக்கு, விடை கோழி எவ்வளோ இருக்குண்ணே?
இந்த முட்டை விடுற கோழி ஒரு 500 கோழி இருக்குண்ணே.
ம்.
சேவல் ஒரு 10-80 சேவல் இருக்கும்.
ஓகே.
ஆமாம், குஞ்சு ஒரு 300 குஞ்சுகள் இருக்குது.
ஓகேண்ணே.
வேடை பருவத்தில் ஒரு 200 போல் இருக்கும்.
200 போல இருக்கு.
ஆமாம், இருக்குது.
இது வளர்த்துட்டு இருக்கீங்க.
வளர்த்துட்ருக்கேண்ணே.
சரி, கோழி வளர்க்கணும் எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே.
கோழி இதெல்லாம் நம்ம வீட்டில் ஏற்கனவே உண்டு.
ம்.
அதனால் சரி பண்ண இதெல்லாம் பண்ணணும், பெரிய லெவலில் பண்ணணும்னு பண்ணிகிட்ருக்கோம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எத்தனை கோழி வாங்கி வளர்த்தீங்கண்ணே?
ஸ்டார்டிங்கில் ஒரு 50 கோழி வச்சு வளர்த்தது தான்.
ம். ஓகேண்ணே.
அதுலேருந்து அப்படியே டெவலப் பண்ணி கொண்டு வந்தது, கொண்டு வந்திருக்கோம்.
டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டு வந்து தான் இவ்வளோ கோழி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இந்த நாட்டு கோழியை தேர்வு செஞ்சீங்க? வேற கோழி தேர்வு செஞ்சிருக்கலாமே.
இந்த நாட்டுக்கோழி வந்து நோய் அதிகமாக வராது.
ம்.
அப்படி வந்தாலும் அதை தாங்கிக்கிடும்.
ஓகே.
அது சேல்ஸ் நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி எப்போதும் ஒரே ரேட்டில் இருக்கும்.
ம்.
ரொம்ப கீழேயும் போகாது, ரொம்ப மேலேயும் போகாது. அதனால் நாட்டுக்கோழி விரும்புவோம்.
ஓகே ஓகே. நாட்டுக்கோழி வளர்ப்புல பிரதான நோக்கம் என்ன என்னது? இப்போ நீங்க வந்து ஒரு சிலர் இறைச்சிக்காக வளர்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து முட்டைக்காக வளர்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து கோழி குஞ்சு வளர்த்து விற்கணும்னு நினைப்பாங்க. நீங்க உங்களோட நோக்கம் என்னென்ன?
நம்மள்ட்ட வந்து டே ஓல்டு சிக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
1 மந்த் சிக்கு கொடுக்கோம்.
ம்.
எக்காக கேட்டாலும் எக்கு முட்டையாகவும் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
கோழியும் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
யார் யார் என்னென்ன தேவையோ அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
என்னென்ன தேவை, என்ன கேட்டாலும் நீங்க உங்க நம்மகிட்ட கிடைக்கும்.
எவ்வளோனாலும் கொடுக்கலாண்ணே.
என்ன இப்போ வந்து கோழி கேட்காங்கன்னா கோழி கொடுக்கலாம்.
கோழி கொடுக்கலாம், குஞ்சு கேட்டால் குஞ்சு கொடுக்கலாம்.
ம்.
எங்கேனாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி பண்ணிடலாம்.
டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கீங்களா?
பண்ணிட்டு தான் இருக்கோம், பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆமாம், பண்ணிட்டு தான் இருக்கோம்.
பண்ணிட்டு தான் இருக்கீங்க. சரி, ஓகேண்ணே. இந்த செட்டுலாம் எப்படி போட்டீங்க? இந்த அமைப்புலாம் எப்படின்னு அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஷெட்டெல்லாம் வந்து நாங்களாக இது பண்ணி ரெடி பண்ணி போட்டது தானே, ரெடி பண்ணி போட்டது தான்.
ரெடி பண்ணி போட்டது. இந்த செட்டோட அளவு சொல்லுங்க. இந்த செட்டை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஏன்னா இது 40க்கு 20ண்ணே.
40க்கு 40க்கு 20.
20.
எத்தனை கோழியில வளர்க்க முடியும்ண்ணே?
இதில் ஒரு 500 கோழி வளர்க்கலாண்ணே.
500 கோழி வளர்க்கலாண்ணே.
ஆமாம் ஆமாம். அதாவது கோழி வந்து இது வந்து நைட்டு மட்டும் அதை அடையிறதுக்கு மட்டும்தான்.
ஃபுல். ஆ ஓகே.
பகல் ஃபுல்லாகவே ஓப்பனில் வெளியே மேய போயிடும்.
ம்.
நைட்டு வந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ஷெட்டுங்கிறது.
இதுக்கு அடுத்த செட் வந்து எத்தனை கோழி வளர்க்கலாம்? இதுக்கு அடுத்த 500 கோழி.
ஏன்னா அதில் ஒரு 500 கோழி வளர்க்கலாம்.
ரெண்டு செட்டு போட்டிருக்கீங்க.
500 கோழி. ஆமாண்ணா, 2 ஷெட்டு 2000 கோழி வளர்க்கலாம்ண்ணா.
1000 கோழி தக்கன போட்டிருக்கீங்க, அப்படிதானே?
அது போக இன்னும் 2 ஷெட் இருக்குது தனியாக.
ஆ,
ஆமாம், 2000 கோழி வரைக்கும் வளர்க்க ஷெட் இருக்குது.
வளர்க்கலாம்.
ஆமாம்.
இது அடுத்த செட்டு.
ஆ,
இந்த செட்ல எத்தனை கோழி வளர்க்கலாண்ணே?
இதில் 500 கோழி 800 கோழி வரைக்கும் வளர்க்கலாண்ணே.
ஆ, 800 கோழி வரை வளர்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், வளர்க்கலாம்.
இதுல என்ன கம்பியில என்ன வச்சிருக்கீங்க? என்னது என்னண்ணா இது?
இந்த கம்பி வந்து கோழி வந்து மேலே இருக்கிறதுக்கானே, மேலே ஏறி உட்காந்துருக்கும்.
ஓ, இதுலையா? ஆ ஓகே.
இந்த எச்சம் ஃபுல்லு கீழே விழுந்துடும். ஒரு பூச்சி பட்டா எது வந்தாலும் அது கீழோடி போயிடும்.
ம்.
கோழிக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்காது.
பாதிப்பு இருக்காது. ஓகே.
ஆமாம் ஆமாம், நல்லா காத்தோட்டமாக இருக்கும்.
ம். இந்த சைடு வச்சிருக்கீங்கண்ணே, ஃபுல்லாகவே இதை வச்சிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாண்ணே.
இதுல நைட்டு மட்டும் தான் அடைப்பீலோ?
ஆமாம், எல்லாமே இருக்குது. நைட்டு மட்டும் தான் கோழி வந்து அடைப்போம்.
Okay okay okay.
பகல் ஃபுல்லும் மேய்ச்சலில் காலையில் வெளியே போயிடும்.
வாத்து எல்லாம் மிக்சிங்காக ஒன்றா தான் இருக்குமா?
ஆமாம் ஆமாண்ணே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணே. இது வந்து என்ன செட்டுண்ணே? இது சின்னதாக இருக்கு.
ஏன்னா இது வந்து குஞ்சுகள் வளர்க்கறதுக்காண்டி.
ஓ, அடைக்கோழி இந்த மாதிரி வச்சிருக்காங்க இல்லையா?
ஆமாம், அடைக்கோழி குஞ்சுகள் வளர்க்கறதுக்காண்டி, ப்ரூடிங் போடுறதுக்காண்டி தனி செட்டு.
ஓகேண்ணா, ஓகே. ஓ, ப்ரீடிங்காண்டி வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த செட்டு என்னென்னா கொஞ்சம் ஹைட்டாகவும் இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா
அதில் வந்து மேலே வந்து ஆடும், கீழே வந்து கோழி இருக்குங்கண்ணே.
ஆ
ஆமாம் ஆமாம், பறன் அது மேலே வந்து ஆட்டுக்குட்டிகள் மேலே கிடக்கும், கோழி வந்து கீழே இருக்கும்.
ஓ, மேலே ஃபுல்லாக ஆடா? ஆ. ஓ, இது பரன் மேல் ஆடு வளர்ப்பு, கீழே கோழி வளர்ப்பு.
கீழே கோழி வளர்க்குறது. ஆமாம் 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 ஆமாம்.
கோழி வளர்க்குறது. ஓ, இது சின்ன செட்டாக தான் வச்சிருக்கீங்கண்ணே. ஓகேண்ணா. ஆனால் நம்மகிட்ட இருக்க கோழிகள் ஃபுல்லாகவே காட்டு மேய்ச்சல் கோழிகளா, இல்லை வந்து நீங்கள் வந்து உள்ள வச்சு இற போடுறீங்களாண்ணே?
இல்லை, நான் ஃபுல்லாகவே காட்டு மேய்ச்சல் கோழி தான். பார்த்துருப்பீங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக வெளியே மேயிறத பார்த்துருப்பீங்க.
காலமே எத்தனை மணிக்கு இந்த கோழியை திறந்து விடுவீங்கண்ணே?
காலையில் 5 மணிக்கு திறந்து விடுவோண்ணே.
கரெக்டாக 5 மணிக்கு திறந்துடுவீங்க.
5 மணிக்கு திறந்து விட்ருவோம். ஆமாம்,
திறந்து விட்டுட்டு கரெக்டாக அது வந்து அடையிற டைம் எப்போம்ண்ணே?
ஒரு 6:30 7 மணிக்கு இருட்டுற டயத்தில் வந்து அடையணும்.
இரு தானாகவே அடைஞ்சுக்கிடும்.
தானாக வந்து அடைஞ்சிக்கிடும்.
சரி, ஓகே. அந்த முட்டை விடுது எப்படி விடுது, அதுக்கான எப்படி செட் பண்ணியிருக்கீங்கண்ணே?
ஆமாம், முட்டை வந்து உள்ளே ஷெட்டுக்குள்ளேயே ட்ரே வச்சுருக்கோம். அது உள்ளே வந்து முட்டை விட்டுரும்.
ஆ. ஓ, ட்ரை வச்சிருக்கீங்களோ?
ஆமாம் ஆமாம், அந்த முட்டை விடுற இடம்.
ஆ, கோழிகள் முட்டை விடுது இடமா? இது வைக்கல எதுவும் கீழே வச்சிருப்பீங்களோ?
இல்லை இல்லை, நான் அந்த பெட்டி வச்சுருக்கோம். அந்த பெட்டியிலே வந்து முட்டை விட்டுரும்.
முட்டை விட்டுறோண்ணே.
ஆமாம், எல்லா கோழியுமே அந்தந்த இடத்துல தனித்தனியாக அந்தந்த இடத்துல வந்து முட்டை விட்டுரும்.
எல்லா கோழியும் வந்து விட்டுருமா? ஆ, கரெக்டாக அந்த இடத்துல வந்து, அதனால பிரச்சனை கிடையாது.
கரெக்டாக அந்த இடத்துல வந்து விட்டுரும். பிரச்சனை கிடையாது.
கோழிகளுக்கு என்னென்ன டைம்ல இறை குடிக்கீங்க, என்னென்ன இறை குடிக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஏன்னா காலையில் ஒரு நாள் அரிசி, ஒரு நாள் கோதுமை, ஒரு நாள் மக்காச்சோளம், ஒரு நாள் கம்பு, இது மாதிரி டெய்லி ஒவ்வொரு இறை கொடுப்போம்.
ம் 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 ம்.
காலையில் ஒவ்வொரு இறை கொடுப்போம்.
டெய்லி ஒவ்வொரு இறை கொடு. ஓகே.
மதியம் போல் காய்கறி வேஸ்ட்டு கொடுப்போம், மீன் வேஸ்ட்டு, காய்கறி வேஸ்ட்டு கொடுப்போம்.
ம் ம். ஓகே. ஆ. ஓகே.
அப்போ கலப்பு தீவனம், தவிடு, கோதுமை அவிச்சது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஸோ சாதம் எல்லாத்தையும் போட்டு அது ஒரு தீவனம் கொடுப்போம்.
ம் ம் ம். அது ஒரு தீவனம் கொடுத்துட்டு.
அது தீவனம் கொடுப்போம்.
ஓகே, ஓகேண்ணே.
ஆமாம்.
இப்போ கோழி வளர்ப்புல நமக்கான லாபங்கள் எப்படி எடுக்கணும், நீங்க எப்படி எடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஏன்னா அதாவது நம்ம எல்லாமே முட்டை சேல்ஸ் உண்டு, குஞ்சு சேல்ஸ் உண்டு, எல்லா சேல்ஸும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ஓகேண்ணே.
அதாவது லாபம் மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும்னு சொல்ல முடியாது.
ம் ம்.
நோய் வரும், எல்லா இதுவும் வரும், அதை நம்ம பார்த்துக்கணும்.
பார்த்துக்கிடணும்.
ஆமாம் ஆமாம். லாபம் மட்டும் உள்ள தொழில் நம்ம சொல்ல முடியாது, இதில் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
லாபமும் வரும், நஷ்டமும் வரும், எல்லாமே வரும்.
எல்லாமே எல்லா ம்.
நம்ம எல்லா மெடிசனும் கொடுத்து வச்சுருப்போம், திடீர்னு ஒரு நோய் வரும்.
ஓகே.
அதனால் எதாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
எதுனாலும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ஆமாம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. இப்போ எல்லா கோழியும் வளர்க்குற காரணம் என்னண்ணே, அதை பற்றி சொல்லுங்கண்ணே. ஏன்னா ஒரு பிரதான இதாக ஒன்று மட்டும் வளர்த்தா போதும், எல்லாமே வளர்க்குறீங்க, என்ன காரணம்?
ஏன்னா பண்ணையிலங்கும் போது எல்லா கோழிகளும் இருந்தால் நல்லது. கிண்ணி கோழி வந்து வேறு பூச்சிப்பட்டைகள் வராது, கிண்ணி கோழி வான்கோழிக்கு, அதனால் அதை வளர்க்குறது.
ஓ ம். ஓகேண்ணே. ம்.
வாத்துலேருந்து எல்லா வாத்து வளர்க்குறது எல்லாமே அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அதனால் எல்லா விதமாகவும் நாங்கள் வளர்க்குறோம். வான்கோழி, கிண்ணி கோழி, வாத்து எல்லாமே வளர்க்குறோம்.
ஆ. ம். சரிண்ணா, ஒரு கோழி கரெக்டாக அது முட்டை விடுத காலங்கள் எவ்வளோ, அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுவீங்கண்ணே?
இந்த நாட்டுக்கோழி வந்து நம்ம காலங்கள் வந்து நம்ம சொல்ல முடியாது, அது பாட்டில் விட்டுட்டு இருக்கணும். நாளாக நாளாக முட்டையோட எண்ணிக்கை தான் கம்மியாகும்.
ஓகே. ஆ.
ஆமாம் ஆமாம். இப்போ 20 முட்டை விடுதுன்னா ஒரு 5 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 முட்டைங்கிற அந்த சைஸ் அந்த இதுதான் வரும்.
ம். அந்த இது வரும். ஆ.
அதனால் முட்டை விடாமல் போகாது.
ம். ஓகேண்ணே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எந்த ஏரியால இருந்தாலும் நம்மகிட்ட வந்து கோழிகள் வாங்கிட்டு போறாங்கண்ணே?
ம். இப்போ எல்லா பக்கத்தையும் வாங்குறோம். தமிழ்நாட்டில் எல்லா பக்கம் வந்து கோழி வந்து நம்மள்ட்ட வாங்கிட்டு போகிறாங்க. டெலிவரி எல்லா குஞ்சுகள் கொடுத்துட்ருக்கோம்.
எல்லா பக்கம் வாங்குறேன். ம்.
எல்லா பக்கம் கேட்குறாங்க, எல்லா பக்கம் டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சரி, எத்தனை நாள் குஞ்சு நீங்கள் கொடுப்பீங்கண்ணே?
டே ஓல்டு கொடுக்குறோம், 1 மந்த் கொடுக்குறோம்.
ஆ. ஆ.
ஆமாம். பெரிய கோழி கேட்டாலும் பெரிய கோழி கொடுக்குறோம்.
என்ன ப்ரைஸில் எப்படி கொடுக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
இந்த ப்ரைஸ் வந்து மார்க்கெட் ப்ரைஸ்னால் ஒரு நேரம் கூட இருக்கும், குறைய இருக்கும்.
ம்.
நம்ம அது வந்து ஒரு 5 ரூபா முன்ன பின்ன இருக்கும். கரெக்டாக இந்த ரேட்டு தான் நம்ம சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ஓ, முன்ன பின்ன சொல்ல முடியாது. Okay okay. கோழி எப்படி அந்த அது கோழி எப்படி கொடுப்பீங்க, அந்த எப்படின்னு அதை பற்றி சொல்லுங்க.
கோழி வந்து வெயிட்டு கணக்குறேன்.
ஆ.
ஆமாம். சேவல் ஒரு ரேட்டு, பொட்டை ஒரு ரேட்டு.
ஓ, டிஃப்ரெண்ட் வரும்.
சேவலுக்கும் பொட்டைக்கும் வந்து ரேட்டு டிஃப்ரெண்ட் பண்ணும், டிஃப்ரெண்ட் வரும்.
Okay okay okay.
ஆமாம்.
கோழி வளர்ப்புல என்னென்ன நோய்கள் வந்து வரும், அதை நம்ம எப்படி தடுக்கணும்ண்ணே?
இந்த வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல், இது மாதிரி சளி, இந்த பிரச்சனைகள் வரும்.
ஆ. ம். ம். இந்த மூணு வரும்.
இந்த 3 வந்து அதிகமாக வரும்.
இந்த மூணு வராம தடுக்க நம்ம நீங்க என்ன பண்றீங்க, என்ன பண்ணணும்?
நாங்கள் வந்து ஃபுல்லாகவே நாட்டு மருந்து தான்.
நாட்டு மருந்து என்ன மருந்து குடிக்கீங்கண்ணே?
நான் மஞ்சள், இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், கீழ்வாநெல்லி, குப்பைமேனி, வேப்பங்குழுந்து, இதை ஃபுல்லாக அரைச்சி சாப்பாட்டில் விரைவி வச்சிடணும்.
ம். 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 ஆ. ம். ம்.
அதாவது இப்போ குறைய கோழின்னா நீங்கள் உருண்டையாக கூட உருட்டி உருட்டி ஒரு கோழி போடலாம்.
சாப்பாடு. ஆ.
பண்ண மெத்தடில் பண்ணும்போது நிறைய கோழிங்க நாங்கள் உங்களால் செய்ய முடியாது.
கண்டிப்பா.
அதாவது தீவனத்தில் நீங்கள் விரைவி வைக்கிறது பெஸ்ட்டு.
ஓ, தீவனத்தை வச்சாலே நமக்கு வந்து
வச்சாலே போதும். மந்த்லி ஒன்ஸ் வச்சாலே அது நல்லதுதான், நல்லாயிருக்கும்.
ம் நல்லா இருக்கும்ண்ணே. அதை ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணலாம், நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ.
அதுக்கப்புறம் பூசணிக்காய், தடியங்காய்,
ம். ம்.
பப்பாளி, இதை கொடுக்குறது நல்லது, நல்லது.
ஓ, நல்லது.
அப்புறம் தடுப்பூசி நம்ம போடுறதே கிடையாது.
தடுப்பூசிலாம் நீங்கள் போடவே மாட்டீங்கண்ணே? போட முடியாது. இவ்வளோ கோழிக்கு போட முடியாது என்னண்ணே?
இதனால் வரைக்கும் போடலாமா? இப்போ நாளாகவே நாங்கள் தடுப்பூசி எதுவுமே கோழிகள் போடுறது கிடையாது.
ஆ, கஷ்டம். ம்.
அதாவது 500 கோழி அடைக்கிற இடத்துல 400 கோழி தான் அடைக்கணும்.
அடைக்கணும். ஓகே.
கோழி வந்து ஃப்ரீயாக இன்றைக்கி இருக்கும்.
ம்.
அதாவது 500 கோழி அடைக்கிற இடத்துல நீங்கள் 800 கோழி அடைச்சிங்கன்னா அந்த கோழி வந்து நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகேண்ணே. Okay okay.
ஆமாம். என்றைக்குமே வந்து கோழி வந்து காத்தோட்டமாக தான் இருக்கும்.
ம்.
ஃபுல்லாக எங்கள் ஷெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தான் இருக்கும்.
இந்த வலை தானே அடிச்சிருக்கீங்கன்னா ஃபுல்லாக?
ஆமாம். வெல்டு மெஸ்ஸாக அடிச்சிருக்கேன். காற்று வந்து வந்துட்டு வெளியே போகணும்.
ஆ, ஓகே.
ஆமாம். ஃபுல்லாக அடைச்சி போட்டு வெக்க வெக்க இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஒரு கோழிக்குள்ளே வெக்க இன்னொரு கோழிக்கு வரக்கூடாது.
ஓ, அந்த அளவு இருக்கணும்.
அந்த அளவுக்கு இருந்தால் தான் கோழி வந்து நோய் வராது.
ம். ஓகேண்ணே.
கோழி வந்து வெளியே ஃப்ரீயாக மேயும்.
ம்.
இங்கே உள்ளே அடைச்சி போட்டுலாம் கோழியை வளர்க்கக்கூடாது.
Okay okay.
அது நாட்டுக்கோழிங்கும்போது உங்களுக்கு வெளியே ஃப்ரீயாக மேய்ஞ்சாதான் அது உள்ள எல்லா தீவனமும் சாப்பிடும்போது அது நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும்.
ம். ஓ, காட்டு ஃபுல்லாக நீங்கள் காட்டு மேய்ச்சல் தான் மேயுது.
காட்டு மேய்ச்சல், காட்டு மேய்ச்சல்.
எவ்வளோ காடு சுற்றி போய் மேயும்ண்ணே?
ஏன்னா அது 4 ஏக்கர் இருக்குது, அது எல்லா பக்கமும் போயிட்டு வந்துடும்.
ஆ, எல்லா பக்கம் போயிட்டு வந்துடும்.
அது பாட்டில் ஒவ்வொரு சைடு போய் மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
ஓகேண்ணே. எதுவும் மித்தபடி இந்த வேற எதுவும் பிரச்சனை இருக்காதா?
பிரச்சனைகள் நாய் கிடக்கனால வேறு எதுவும் வராது.
Okay okay.
ஆமாம் ஆமாம்.
இல்லைண்ணா ஏன்னா காட்டுக்குள்ளே இருக்க டைமில் காட்டு விலங்குகள்
காட்டுக்குள்ளே இருக்கனால வரதான் செய்யும். ஆரம்ப காலத்தில் எங்களுக்கு எல்லாம் நிறையா வந்துச்சு.
என்னெல்லாம் வந்துச்சுண்ணே? என்னென்ன பிரச்சனைலாம் வந்துச்சுண்ணே?
கீரிப்புள்ள வரும், பாம்பு வரும், அப்புறம் அந்த பருந்து வந்து தூக்கிட்டு போவோம், காக்கா, இதே மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நாளாக நாளாக அதெல்லாம் கம்மியாயிடுச்சு, கம்மியாயிடுச்சு.
ஆ. ம். ஓகே. ஆ, கம்மியாயிடுச்சு. ஓ, கொஞ்சம் கொஞ்சமாக அதை எப்படி நம்ம குறைக்கணுங்கிறத நீங்கள் கற்றுக்கிட்டீங்கண்ணே?
ஆமாம் ஆமாண்ணா. அதாவது இப்போ கிண்ணி கோழி இதே மாதிரி கிடந்தா சவுண்ட் அதிகமாக இருந்தாலே பாம்புகள் இதெல்லாம் வந்து அந்த இடத்துக்கு உள்ளே வராது.
ஓகே. ஆ.
அதெல்லாம் வந்து ஒதுங்கிடும்.
ஆ.
அதாவது காமாக இருக்க இடத்துல வந்து அது வந்து இருக்கும்.
ம். Okay okay.
ஆமாம் ஆமாம். சத்தங்கள் அதிகமாக இருந்தால் அந்த இடத்துக்கு வராது, வராது வராது.
வராது. அதனால நம்ம சத்தத்தை உருவாக்கிக்கிடணும்.
உருவாக்கி கொடுக்கணும் நம்ம.
இவ்வளோ கோழியில் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வேலைகள் இதில் இருக்குண்ணே?
ஏன்னா வேலைன்னா என்ன, காலையில் கோழிக்கு இறை போடணும், மதியம் இறை போடணும், சாயந்தரம் ஒரு தடவை இறை போடணும், அடுத்தால முட்டைகளை எடுத்து கரெக்டாக கலெக்ட் பண்ணணும்.
ம். ஆ. ஆ.
டெய்லி 2 டைம்ஸ் 2 தடவை முட்டை எடுக்கணும்.
முட்டை எடுக்கணும்.
ஆமாம், எடுக்கணும். ஏன்னா அந்த முட்டை வந்து நம்ம காலையில் விடுற முட்டை சாயந்தரம் எடுத்தோம்னா அந்த அடைக்கோழி எல்லாம் எடுக்கும்போது கரு பிடிச்சிரும், கரு பிடிச்சிரும்.
கரு பிடிச்சிரும். ஓகே.
அது வந்து நம்ம நாளைக்கு விற்கும் போதோ இல்லை அடை வைக்கும் போதோ அதில் வந்து ப்ராப்ளம் வரும்.
ஆ. ம். ஓகே ஓகேண்ணே.
அதனால் முட்டைகளை வந்து 2 டைம்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி ஆகணும்.
ஓ, கரெக்டாக எந்த டைம்ல நீங்கள் எடுப்பீங்கண்ணே?
கரெக்டாக எடுக்கணும். காலையில் ஒரு 11 மணிக்கு எடுப்போம், 3 மணிக்கு எடுப்போம், மதியம் 3 மணிக்கு 2 டைம் முட்டை எடுத்துருவோம்.
ம். 3 மணிக்கு ஓ, முட்டை எடுத்துகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
முட்டை வந்து நம்ம அது எப்படி நீங்கள் சேல்ஸ், முட்டையும் சேல்ஸ் பண்ணுன்னு சொல்கிறீங்க?
ஆமாம். நான் முட்டையை சேல்ஸ் பண்ணுவோம். அப்போ அடை வைக்கிறதுக்குன்னா கொண்டு போய் எந்த முட்டையுமே அன்னன்னைக்கு கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடும்.
ஃப்ரிட்ஜில் வச்சுருவீங்க.
ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா 10 நாள் வரைக்கும் அந்த முட்டை வந்து அடை வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ. ஒன்றுமே செய்யாது,
சாப்பாடுங்கும்போது 1.5 மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
கெட்டு போகாது. நாட்டுக்கோழி முட்டை கெட்டு போகாது.
நல்லா ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை.
ஒரிஜினல் பியூர் நாட்டுக்கோழி முட்டை.
ஆ.
அது ஓடை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், உடையாது.
உடையாது தானே? ஓகே.
அது பாட்ட உங்களுக்கு எவ்வளோ நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தைரியமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
தைரியமாக நீங்கள் நம்மகிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாம்னு சொல்கிறீங்க, முட்டை கொடுக்கலாம்னு சொல்கிறீங்க, கோழி குஞ்சு கொடுக்கலாம், இங்கே கோழி கொடுக்கலாம்னு சொல்கிறீங்க.
ம்.
எப்படி நீங்கள் அனுப்புவீங்கண்ணே?
ஏன்னா ஃபுல்லாக பார்சல் பஸ்ஸில் தான் போட்டு விட்றோண்ணே.
ம்.
ஆமாம், பஸ்ஸு, ட்ரெயின், எந்தெந்த ஏரியாவுக்கு என்ன கிடைக்கோ அதெல்லாம் போட்டு விட்ருவோம்.
ம். போட்டு விட்றீங்க.
இப்போ லோக்கலாக இருக்கவங்க தூத்துக்குடி, கோயில்பட்டி இவங்களாம் வந்து பைக்கில், ஆட்டோ, காரு இது மாதிரி வந்து எடுத்துக்கிறாங்க.
ம்.
இப்போ லாங் சென்னை இதே மாதிரினா பஸ்ஸில் தான் போட்டு விட்றோம், போட்டு விட்றோம்.
ம். பஸ்ஸில் தான் போட்டு விட்டு அங்கே செட் ஆகுதானே?
ஆமாண்ணே, 1 டே செக் வாங்கிட்டு போகிறாங்க, 1 மந்த் வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ, செட் ஆக தான் செய்யுது.
கொஞ்சம் செட் ஆக தான் செய்யுது. ஆமாம் ஆமாம்.
இந்த சின்ன குஞ்சுலே அதுக்கு வந்து இந்த எல்லாமும் மருந்து கண்ணில் ஊற்றணும் அப்படிலாம்
இதெல்லாம் நம்ம இது வரைக்கும் அதெல்லாம் ஊற்றுனதே கிடையாதுண்ணே. எங்கள் கோழிகளுக்கு மருந்தே கிடையாது.
எதுவுமே கிடையாதுண்ணே? கிடையாது.
நாட்டு மருந்து மட்டும் தான் கொடுப்போம்.
ம்.
மித்தபடி நான் பன்னி நெய் கொடுப்போம்.
பன்னீர் நெய் குடிப்பீங்க.
பன்னி நெய் அது குளிர்ச்சிக்காண்டி கொடுக்குறது.
Okay okay.
பொடி வெங்காயம் அது மூடை கணக்கில் கொண்டு வந்து போடுவோம்.
ம். ம்.
அது இந்த மழை டைம், வெயில் டைம், மழை டைம் மட்டும் தான் போடுறது.
ம்.
மித்தபடி வேறு தடியங்காய் போடுறது, அது வந்து கிருமியை எடுத்துரும்.
வேறு எது? ஆ. Okay okay.
ஆமாம், டிவார்மிங்காண்டி தடியங்காய், பப்பாளி பழம் இல்லை டிவார்மிங் பண்ணுறதுக்காண்டி.
ம். ம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேற இப்போ ஒரு நாள் குஞ்சுகள் வந்து இப்போ நீங்கள் கோழியில் வச்சு அடை வச்சு எடுப்பீங்களா இல்லை மிஷின் வச்சிருக்கீங்க?
மிஷினில் வச்சு எடுக்க, கோழியில் வச்சு எடுக்கணும். ரெண்டுமே நம்மள்ட்ட
எது பெட்டரா இருக்குண்ணா நமக்கு? ஏன்னா இம்யூனிட்டி பவர் இந்த மிஷின் வச்சிருக்கலாம் இல்லை.
ஏன்னா நாங்கள் மிஷினில் வச்சு எடுத்தாலுமே அவங்க கொண்டு போய் கோழியில் விட்டு வளர்த்தாங்கன்னா அந்த ப்ராப்ளம் வராது. அது தாய்கோழி மூலமாகவே வளர்த்துக்கிட்டாங்க நிறைய பேர்.
ஆ ஆ ஓகே.
அதை என்ன சொல்லுவோம்னா, நீங்கள் அவங்க கோழி வச்சுருப்பாங்க, நாங்கள் அடை வைக்கிற அன்றைக்கி அவங்களே அடை வைக்க சொல்லுவோம்.
ம்.
இப்போ 100 குஞ்சு வாங்குறாங்கன்னா 2 கோழி அடை வைங்கம்போம்.
ஓகே. ஆ.
இந்த குஞ்சு அந்த கோழியில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அது அந்த தாய்கோழி மூலமாக வளர்னால இம்யூனிட்டி பவர் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ம். இருக்குண்ணே. தாய்கோழி இல்லாதவங்க என்ன செய்ய முடியும்ண்ணே? நீங்க கொடுக்க முடியுமா?
ஏன்னா அவங்க ப்ரூடிங் செட்டப்பில் போட்டு வளர்க்குறாங்க.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அதுக்கு கொஞ்சம் மெடிசன் கிடிசன் கொடுத்து கொஞ்சம் பார்க்கணுண்ணே, பார்க்கணும், கேர் பண்ணி பார்க்கணும்.
பார்க்கணும். நம்ம இயற்கை முறைக்கு வராது அப்படிதானே?
இயற்கை மாதிரி வராது, கொஞ்சம் கேர் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. இங்க உள்ள கோழிகள்லாம் என்னென்ன இரைகள்லாம் காட்டுல அது கிடைக்கும்ண்ணா? அது
ஏன்னா இங்கே எங்கள்கிட்ட மாடு இருக்குன்னா மாட்டு சாணி சாப்பிடும், மீன் வேஸ்ட்டு, காய்கறி வேஸ்ட்டுலாம் கொண்டு வந்து போடுவோம்.
ஆ. காட்டுல புல்லு, ஆ,
புல், கரையான், பூச்சி எல்லாம் சாப்பிடுவோம். நம்ம கோழிகள் வந்து நாட்டுக்கோழினால எல்லாமே சாப்பிடும் சார்.
எல்லாமே இயற்கையான முறையில வளர்றனால அது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு, நல்லாவும் இருக்கு.
இயற்கை உள்ள எல்லாமே சாப்பிடுவோம். ஆமாம், நல்லாயிருக்கும்.
சரி, நான் இப்போ நம்ம 500 800 கோழி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆ
நமக்கு எத்தனை முட்டை கிடைக்கும்? ஏன்னா 100 கோழிக்கு 30 முட்டை தான் கணக்கு சொல்றாங்க. அதான் எப்படின்னு கேட்குறானே.
ஆமாம். ஏன்னா அதாவது நம்ம ஆவரேஜாக பார்த்தோம்னா இப்போ 200 முட்டை எடுக்கலாம்.
ம்.
800 கோழி 200 முட்டை தான் எடுக்க முடியும் ஆவரேஜாக.
200 தான் எடுக்க முடியும். அவ ரொம்பலாம் எடுக்க முடியாது என்ன?
அதாவது சில டைம் 400 முட்டையும் இருக்கும், சில நேரம் 50 முட்டையும் இருக்கும்.
ஆ ஆ.
அதனால் நம்ம அது ஆவரேஜாக 200 முட்டை பார்த்துக்கலாம்.
200 முட்டை நம்ம எடுக்கலாம்.
200 முட்டை.
Okay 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 okay.
ஆமாம், 400 முட்டையும் இருக்க சில டைம் இருக்கும், சில டைம் 50 முட்டையும் இருக்கும்.
ம் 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 ம்.
ஆமாம்.
நமக்கு இதுல என்ன லாபம் இருக்கும்ண்ணா நமக்கு?
இல்லை லாபம்னா நம்ம கோழி வளர்க்குறது, கோழி கொடுக்குறது, முட்டை கொடுக்குறது.
ம். நமக்கு ஒரு சம்பளம் கட்டுமா?
ஆமாண்ணா, ஏன்னா எல்லாமே லாபம் தான். நம்ம சொந்த ஆளாக இருந்து பார்க்கணும்.
ஆ. ஓ, ஆள் போடக்கூடாது.
ஆள் போடாமல் நம்ம இருந்து பார்த்து இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆள் போட்டிங்கன்னா பிரச்சனை. ஆரம்ப காலத்துலேயே நீங்கள் ஆள் போட்டு பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு அனுபவம் இருக்காது.
ஏன்னா இந்த செட்டு போடலாம் செலவாயிருக்கும்ல.
நாளைக்கு அவங்க ஆமாம் ஆமாம், எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5 வருஷம் நீங்கள் தான் இருந்து பார்த்தா தான் அதில் உள்ளது என்னென்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ.
ஆள் வச்சு பார்க்கும்போது அதில் பெரிய பெனிஃபிட் இருக்காது.
ஓகே. ம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா, ஓகே. நம்ம சொந்தமாக பார்க்கணும்.
இப்போ நாளைக்கு ஆள் இல்லாட்டினாலும் உங்களால் அந்த பண்ணையை ரன் பண்ண தெரியும்.
ம்.
ஆமாம்.
ஆள் போனால் கூட நமக்கு.
நாளைக்கு ஆள் போனப்போ இன்னொரு ஆளை தேடுவீங்க.
ஆ.
அப்போ அந்த 10 நாள் அந்த கோழி என்ன செய்யும், அதுக்கு என்ன இறை போடணும்னு உங்களுக்கு தெரியாது.
ஓகே.
அப்படி தான் அந்த தொழில் நிறைய பேர் வந்துட்டு பாதியில் போட்டு போகிறாங்க.
ஓ, அதனால தான் நஷ்டம் வர காரணம் தானே?
நஷ்டம் வர காரணம்.
ஏன்னா நிறைய பேர் பண்ணைகள் நஷ்டம் நஷ்டம்னு சொல்கிறாங்க, அதான் கேட்குறேண்ணே.
ஆமாண்ணா, இவங்க வந்து என்ன செய்வாங்க, வந்தோடனே முதலாளியாக இருக்கணுங்காங்க.
ஆ.
அப்படின்னா எப்படி பண்ணையை டெவலப் பண்ணி கொண்டு வர முடியும்?
கஷ்டம் தானே?
கஷ்டம் தான்.
ஓ, நம்ம ம்.
நம்ம இறங்கி ஃபீல்டு ஒர்க் பார்க்கணும். நம்ம அதில் என்ன நோய் வருது, அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஒரு கோழி ஏன் இறை சாப்பிடல, அதுக்கு எதுவும் அடிபட்டிருக்கா, வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா, நம்ம பார்க்கணும்.
ம். ஆ. ஓ, ஓகே.
பார்த்தா தான் அதில் உள்ளது நாளைக்கு நம்மளுக்கு தெரியும்.
ம்.
பாலே இல்லாட்டினாலும் நம்மளால் நாளைக்கு ரன் பண்ண முடியும். ஆ ம்.
ஒரு கோழி எத்தனை மாசத்துல கரெக்டாக முட்டை விட ஸ்டார்ட் ஆகணும்?
ஏன்னா 5.5 மாதத்துல முட்டைக்கு வருவேண்ணே.
ஓகேண்ணே.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை முட்டை விடும் ஃபர்ஸ்ட் முட்டை?
நான் ஃபஸ்ட்டு 13 முட்டை விடுவேண்ணே. அது ஒவ்வொரு கோழியை பொறுத்த இருக்க 13 விடும், 15 விடும், 10 விடும்.
சரி, அதுக்கப்புறம்? ம்.
கரெக்டாக இதெல்லாம் விடும் நம்ம சொல்ல முடியாது.
ஓகேண்ணே.
10 to 15க்குள்ளே விடணும்.
15 கிலோ விடும்.
ஆமாம்.
20 முட்டை வரைக்கும் விடாது என்னண்ணே?
ஏன்னா அது வந்து 2 இதுக்கு அப்புறம் தான் அந்த 20 முட்டை அந்த ரேஞ்சு வரும்ண்ணே.
ஆ. ஒரு ரெண்டு டைம் முட்டை அப்புறம் மூணாவது டைம் தான்
ஸ்டார்டிங்கில் வந்து ஃபஸ்ட் 3வது டைம் தான் வந்து முட்டை ஈல்டு வந்து கூடும்ண்ணே.
ஓ, கூடும். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னே கூடாது என்னண்ணே?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
Okay okay. ஆனால் இப்போ ஒரு கோழி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாவது டைம் தான் வந்து 20 முட்டை விடும். எவ்வளோ நாளைக்கு அது 20 முட்டை விடும்ண்ணே?
ஆமாண்ணா, ரெண்டாவது டைம் மூணாவது அதுக்கப்புறம் கண்டினியூவாக 20 முட்டை விட்டுருக்கோண்ணே.
20 முட்டை விட்டுட்டு அடைக்கு விழுந்தா எப்படி தெளியும்ண்ணே?
18 20 முட்டை அந்த ரேஞ்சு விடும்.
எப்படி அண்ணே எத்தனை நாள்?
ஏன்னா அடை கொண்டு வந்து அந்த கோழி வந்து வேறு இடத்துக்கு மாற்றணுண்ணே. இப்போ அடை காக்கிற இடத்துலேருந்து நம்ம வேறு ஷெட்டுக்கு மாற்றணும்.
ஆ, செட்டுக்கு மாற்றணும்,
ஆமாம், ஒரு வாரம் தனியாக நீங்கள் அடைச்சி போட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அடையிலேருந்து தெரிஞ்சிடும்.
தெளிஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு தீவனம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும்ண்ணே.
இல்லைண்ணா, தீவனம் நம்ம எப்போ கோழிக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்தா கூட போதும். நம்ம தனியாக கொடுக்குற மாதிரி தனியாக அடைச்சாலும் அந்த இடத்த மாற்றணும்.
ம். தனியாக அடைச்சாலே தெளிஞ்சிரும்.
மாற்றி அடைச்சிங்கனாலே அடையில தெரிஞ்சிடும்.
இடத்த மாற்ற அடையில ஈஸியாக தெளிஞ்சிரும். Okay okay okay. நம்ம நாட்டுக்கோழி உயிரடை எது வரைக்கும் வரும்ண்ணே?
இந்த நாட்டுக்கோழி வந்து எங்கள் பொட்டைக்கோழி வந்து 1,600லேருந்து 2,100 வரைக்கும் இருக்குண்ணே.
ஓ, 200 வரைக்கும் இருக்கும்.
2,100 வரைக்கும் இருக்குது.
சேவல் எவ்வளோ வரும்ண்ணே?
சேவல் வந்து 2.5 கிலோ 2,700 அந்த சைஸு, அந்த வெயிட்டு.
ஆ. ம். அதுக்கு மேலே 3 கிலோலாம் வராது. 3 கிலோலாம் சொல்கிற நாளாகும்.
3 கிலோ வரும்ண்ணா. அதெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகணுண்ணே. அதெல்லாம் முத்தல் ஆயிரம் தான் அந்த 3 கிலோ சைஸுக்கெலாம் வரும்.
ஆ. ஓ, இது ஆவரேஜாக இதோட வெயிட் தான்.
வெயிட்டு வந்து இவ்வளோ தான்.
சரி, ஓகேண்ணே. வேற கிண்ணி கோழி வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, அதெல்லாம் எப்படிண்ணே கொடுக்கீங்க?
கிண்ணி கோழியும் வந்து பீஸ் கணக்கு தானே.
பீஸ் கணக்கு தான்.
பீஸ் கணக்கு தான்.
Okay okay.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வான்கோழி
வான்கோழி எல்லாமே ஏன் வான்கோழி எடை கணக்கு தானே.
எடை கணக்கு தான்.
எடை கணக்கு தான்.
எதுனாலும் எப்படினாலும் நம்ம வந்து வாங்கிடலாம்.
எதை எப்போனாலும் வாங்கிக்கலாம்.
புறா நிறைய வளர்க்கீங்க உங்களுக்குண்ணே?
ஆமாண்ணா, புறா வளர்க்குறோம்.
புறா வளர்க்க அதெல்லாம் கொடுப்பீங்களா?
ஆமாண்ணா, எல்லாமே கேட்டால் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். புறா என்ன விதமான புறா வச்சிருக்கீங்க?
இது வந்து சும்மா நாட்டு புறா தானே வச்சுருக்கோம்.
நாட்டு புறா வச்சிருக்கீங்க.
நாட்டு புறா தான் வச்சுருக்கோம். இந்த தவிடாலும்பாங்க, அந்த புறா தான் வச்சுருக்கோம்.
அதுவும் நம்ம ஆ அந்த புறா தான் ஃபுல்லாக வச்சிருக்கீங்க.
அந்த புறா வச்சுருக்கோம்.
Okay okay. நம்ம கோழி வளர்க்குறது வந்து ப்ரீடிங் நமக்கு ரொம்ப முக்கியம், சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஒரு பெட்டை கோழி எத்தனை கோழிக்கு ஒரு சேவல் இருக்கணும்ண்ணே?
நான் 10 கோழிக்கு ஒரு சேவல் வேணும்.
10 கோழிக்கு ஒரு சேவல் கண்டிப்பாக இருக்கணும்ண்ணே.
ஒரு சேவல் வேணும், கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து பொரிப்பு தன்மை இருக்கணும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம்.
அந்த முட்டை வந்து அதிகமாக பெருக்கணும்ண்ணே.
இல்லைன்னா குஞ்சு பொரிக்கிற தன்மை வரும்.
ஆ.
ஆமாம், சேவல் அதிகமாக போட்டாலும் குஞ்சு பொரிக்காது, சண்டை போடும்.
ஓகே. ம் ம்.
கம்மியாக போட்டாலும் இந்த ப்ரீடிங் பிரச்சனைனால குஞ்சு கரு கூடாது.
ஓகே.
அதனால் 10 கோழிக்கு ஒரு சேவல் போடணும்.
ஒரு சேவல் வச்சிருக்கணும் எப்போவுமே இருக்காது அது வந்து.
சேவல் போடணும். ஆமாம், இப்போ நம்ம ஓப்பனில் விடுறதால நம்ம அப்படி கணக்கு பண்ணி விட முடியாது.
ஆ.
சேவல் வந்து கூடுதலாக தான் கிடக்கும்.
ம். ஓகே,
விட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 10 சேவல் கிடக்க தான் செய்யும்.
அது நல்லது தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், நல்லது தான் அது. ஆமாம் ஆமாம்.
சரி, நம்ம கோழியை பற்றி நல்லா தெளிவாக சொல்லிட்டீங்க.
ஆ
வாத்தை பற்றி சொல்லுங்க. வாத்து நமக்கு சேல்ஸுக்கு வச்சிருக்கீங்களா எப்படி, என்ன அதுண்ணே?
ஆமாம், நான் வாத்து நம்ம சேல்ஸுக்கு உண்டுண்ணே.
என்ன வாத்தெல்லாம் கொடுக்கீங்கண்ணே?
கூஸ் வாத்து இருக்குது, நாட்டு வாத்து இருக்குது, பெக்கிங் வாத்து இருக்குது, மணி வாத்து இருக்குது.
ம். ஆ. ஆ. ம்.
இந்த எல்லா வாத்து, எல்லா ரகமான வாத்தும் நம்மள்ட்ட இருக்குது.
எல்லா ரகமான வாத்து இருக்கு. எந்த வாத்தும் நம்ம கொடுக்கலாம், யாரு கேட்டாலும்.
ஆமாம் இருக்குது. ஆமாம், எந்த வாத்துனாலும் கொடுக்கலாம். அது யார் கேட்டாலும் கொடுக்கலாம்.
Okay okay okay. அதெல்லாம் அது என்ன என்ன டைப் ஆஃப்ல கொடுக்கீங்கண்ணே?
ஏன்னா பீஸ் கணக்கு, ஜோடி கணக்கு தானே.
ஜோடி கணக்கு தான்.
ஜோடி கணக்கு தான்.
பெரிய வாத்தெல்லாம் கொடுக்க மாட்டீங்க?
பெரிய வாத்து கொடுப்பேண்ணே.
ம்.
அதாவது ஒவ்வொரு வாத்துக்கு ஒவ்வொரு ரேட்டுண்ணே.
ஆ.
ஆமாம் ஆமாம். இந்த கூஸ் வாத்து ஒரு ரேட்டு, நாட்டு வாத்து ஒரு ரேட்டு, நான் பிக்கிங் வாத்து, மணி வாத்து, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ரேட்டு, தனித்தனி ரேட்டு இருக்குது.
நம்ம ஆ. ம். ம். ஒவ்வொரு ரேட்டு. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், அதை பொறுத்து தான் கொடுத்துட்டு வரோம்.
அதை பொறுத்து நீங்கள் கொடுத்துட்டீங்க. அண்ணா, இந்த கிடங்கு எதனால வச்சிருக்கீங்க, என்ன காரணம்ண்ணே?
ஏன்னா இது வாத்து குளிக்கிறதுக்காண்டி, அதுக்காண்டி இந்த கிடங்கு வச்சுருக்கோண்ணே.
ஆ. வாத்து குளிக்காண்டி கம்பல்சரி இந்த இது வேணும் என்னண்ணே?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே. ஆமாண்ணா, வாத்துக்கு தண்ணி வேணும்லண்ணே.
ஓ, ஓகே ஓகே ஓகே. எல்லா வாத்துமே இல்லை இது பண்ணுமாண்ணே?
ஆமாண்ணே, எல்லா வாத்துமே உள்ள தண்ணியில் வந்து இறை சாப்பிட்டுட்டு உள்ளே வந்து.
ம். வாத்துல எப்படிண்ணா முட்டை விடும், என்ன அதுண்ணே?
ஏன்னா கூசு வாத்து வந்து மழை டைம் விடும்.
ஆ.
மித்த வாத்துகள் வந்து எப்போதுமே முட்டை விடுவேண்ணே.
இது இப்போ தண்ணியில் இருக்கிறது என்ன வாத்துண்ணே? இப்போ இதெல்லாம் நாட்டு வாத்தோ?
ஏன்னா இந்த குஞ்சு வந்து நாட்டு வாத்து குஞ்சு, அந்த வாத்து வந்து மணி வாத்து.
ஆ. மணி வாத்து. ஓகே.
மணி வாத்து. ஆமாம் ஆமாம்.
இது வந்து கூஸ் வாத்தா?
ஆமாண்ணா, அது வந்து கூஸ் வாத்து.
கூஸ், இதுதான் கூஸ் வாத்துண்ணே.
ஆமாம் ஆமாம், அதான் கூஸ் வாத்து.
இது கூஸ் வாத்தா ரேட் அதிகமாண்ணே.
ஆமாண்ணா, இது ரேட் அதிகண்ணே.
சரிண்ணா, இப்போ நிறைய தகவல் கொடுத்தீங்க.
ம்
நிறைய பேர் கோழி வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது ஸ்டார்டிங்கில் கோழி வளர்க்கணும்னு வச்சுக்கோங்க, மினிமமாக வளர்க்கணும். ஒரு 100 குஞ்சு வாங்கி வளர்க்கணும்.
ஓகே.
2 தாய்கோழி 100 குஞ்சு.
ம், வளர்க்கணும். அது
அதுலேருந்து வளர்த்து அவங்க கற்றுக்கணும். இதில் என்ன நோய் வருது, எப்படி வளர்க்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ம் ஓகே.
தெரிஞ்சுட்டு ரைட்டு நம்மளால் முடியும்னு சொன்னால் அந்த ஃபீல்டில் இறங்கணும்.
இல்லைன்னா வேண்டாம், விட்டுற வேண்டியது.
இல்லைன்னா வேண்டாம். இப்போ எங்கள்கிட்ட கேட்குறவங்க எல்லாம் 500 குஞ்சு கொடுங்க, 1000 குஞ்சு கொடுங்கங்க.
ஆ,
அவ்வளோ குஞ்சு அவ்வளோ வந்து அவங்களால வளர்த்துக்கிட முடியாது.
நீங்கள் தர முடியாதுன்னு சொல்லிடுவீங்கண்ணே.
அது முடியாதுன்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே அவங்க கேட்டால் நாங்கள் கொடுக்க தான் செய்வோம்.
ஆ ஆ
அதாவது எங்களாலே 500 குஞ்சு வளர்க்க முடியாது.
ஓகே ஓகே.
வளர்க்க முடியாது. நாங்கள் இத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கோம், எங்களாலே வளர்க்க முடியாது.
ம்,
அதனால் மினிமம் வந்து ஒரு 100 குஞ்சுலேருந்து ஆரம்பித்தா தான் அவங்களுக்கு இந்த பிஸ்னஸில் உள்ளது என்னென்னு தெரியும்.
என்னன்னு தெரியும். ஓ ம்
நஷ்டமும் அதிகமாக வராது. இதை வச்சு அவங்க டெவலப் பண்ணிக்கலாம்.
Okay okay.
ஆமாம்
இந்த கோழி வளர்ப்புல உங்களுக்கு வந்து ஒரு நஷ்டம்னு ஒன்று வந்திருக்கும்ல, என்ன வந்துச்சுண்ணே?
ஆமாண்ணே. நோய் வரும்ண்ணே. இது எப்போ எந்த நோய் வரும்னு சொல்ல முடியாது.
ஆ
கிளைமேட்டு சீசன் மாற மாற ஒரு நோய் வரும்.
ஓகே.
நம்ம அந்த நேரம் கோழிகளை அடி வாங்க தான் செய்யும்.
ம்,
அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும்.
எல்லா சவால்களையும் சந்திச்சு தான் ஆகணும்.
அதை சந்திச்சு தான் ஆகணும்.
Okay okay okay.
போட்டதெல்லாம் கோழி ஆயிடாது.
ம்
போட்ட முதல் புல்லு நம்ம எடுக்க முடியாது.
ம்
அதனால் எல்லாமே வரும். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம சொல்ல முடியும், வெற்றி அடைய முடியும்.
வெற்றி அடைய முடியும். சரிங்கண்ணா, நீங்கள் அழகாக சொன்னீங்க.
ஆ
நீங்கள் கொடுத்த நேரமுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிண்ணா.
தேங்க்யூண்ணா.